ஒரு ஆடியோ ப்ளே பண்ணுறேன், அதை வந்து கேளுங்க.
இல்லை, அது ரொம்ப சீப்பாகவும் இருக்கு.
சுபிக்ஷா உங்க சைட்ல இருந்து அண்ணே, உனக்கு வெளியில இது வேற
ரொம்ப கேவலமா இருக்கு அது. தயவுசெய்து
என்ன பண்ணுறாருன்னா அப்படியே பக்கத்தில் படுத்துக்கிட்டு இந்த ஃபோட்டோ பாருங்கள், பக்கத்தில் படுத்துக்கிட்டு அப்படியே பார்வதி கிட்ட வந்து நெருங்கி மூஞ்சியை கொண்டு போய் காண்பிக்கிறாரு. உடனே பார்வதி வந்து சீங்குதா. அடுத்து கேளுங்க.
மாதிரி போகும் அண்ணே. உன்னோட கல்யாணத்துக்கு
என்னையவே வந்து
பக்கத்தில் கரெக்டாக வந்து சொல்லுது ரம்யா, ஆனால் இது வேறு மாதிரி போனேன் வெளியே போகும்போது அப்படிங்குதா. இப்போ அடுத்து பார்வதி சொல்கிறா கேளுங்க.
மேபி இதாகலாம்.
தங்கச்சின்னு சொல்லிட்டு இவர் வந்து இது பண்றாரு.
என்ன ப்ரோ?
தங்கச்சின்னு சொல்லிட்டு இவர் இந்த மாதிரி பண்ணுறாரு, தங்கச்சி அப்படின்னு சொல்லிட்டு பெட்டில் போய் ஒன்றா படுத்துட்டு அவர் பண்ணுற சேட்டையெல்லாம் வந்து கேவலமாக இருக்குன்னு பார்வதி அப்படிங்கிற பெண்ணே சொல்லுது. தங்கச்சின்னு சொல்லிட்டு பெட்டில் படுத்துட்டு கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசுகிறார் திவாகர். எந்த மாதிரி ஓனோ கேடுகெட்ட புத்தி கொண்டவன் திவாகர் அப்படிங்கிறத பாருங்கள்.
ஆல்ரெடி உனக்கு கல்யாணம் ஆகலைன்னு சொல்றேன்.
ஏய் போயா.
அந்த இடத்துல பாருங்கள், ஆல்ரெடி உனக்கு கல்யாணமே ஆகலைன்னு சொல்கிறேன்னு சொல்லி ரம்யா ஜோ வந்து சொல்கிறாங்க. அப்படி இருந்தும் வாயை கொண்டுட்டு திருப்பி வந்து போகிறாப்புல. உடனே திருப்பி எந்திரிக்கிறாங்க பார்வதி. திருப்பி திருப்பி எந்திரிச்சு படுத்திருக்காங்க, திருப்பி எந்திரிச்சு இந்த ஆள் வாயை கொண்டு வந்துக்கிட்டே இருக்கேன். அசிங்கமாக இல்லை? இவர் இவர் பேர் என்ன, பொம்பளை பொறுக்கி தானே, அதானே பண்ணுறாப்புல. பார்வதி உண்மையாலுமே வந்து அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறாங்க. இப்போ ஒரு ஆண் வந்து பக்கத்தில் படுத்துருக்கவங்குள்ள, பக்கத்துலேயே படுத்து உட்காந்து இருக்கவங்குள்ள அந்த பெண் வந்து அன்கம்ஃபர்டபுளாக வந்து ஃபீல் பண்ணுறாங்கன்னா அதை வந்து ஒரு ஆண் புரிஞ்சுக்கணும். சரி, இது அவங்க விரும்பலை, அவங்களுக்கு இது வந்து ஒரு மாதிரி இருக்குது, ஒரு மாதிரி அவங்களுக்கு வந்து உமட்டிட்டு வருது, ஒரு மாதிரி நம்மளுடைய அந்த இது வந்து அவங்களுக்கு பிடிக்கல அப்படிங்கிறத அந்த ஆண் வந்து புரிஞ்சுக்கணும்ல. அப்போது பார்வதி வந்து அவ்வளோ தூரம் சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து பக்கத்தில் வராத, மூஞ்சி இது பண்ணாத, அந்த மாதிரி பண்ணாத, அசிங்கமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த குறும்படம் வந்து வெளியே இருக்குது, ரைட்டு. இப்போது இந்த திவாருடைய செம்புகள்லாம் வந்து சொல்லிட்டுருக்காங்க, திவார் வந்து நல்லவர், உத்தமர், நேர்மையானவர், அவர் பொம்பளை பொறிக்கெல்லாம் கிடையாது. இதுக்கு பேர் என்னடா, இதுக்கு பேர் என்ன? கேவலம். இந்த மாதிரி ஒருத்தனை வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு அவனுக்கு சப்போர்ட் பண்ணுறது அட்டு கேவலம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.